Hi friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பேலன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து எப்படி நெட் பேங்கிங் மூலமாக நம்ம டவுன்லோட் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது உங்களுக்கு புரியும். இதுதான் நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, என் பேர் ஐயப்பன், இது உங்கள் எம்சிபிஏ டுட்டோர் தமிழ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இது போன்ற வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஒரு பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட நெட் பேங்கிங் வந்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணதுக்கப்புறம் இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், my account account details இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி உங்களுக்கு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் அக்கௌண்ட்ஸ் ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், அக்கௌண்ட்ஸ், அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கு கீழே பேலன்ஸ் சர்டிஃபிகேட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் லாஸ்ட்டில், அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கஸ்டமர் நம்பர் இருக்கும், அதாவது உங்களோட சிஐஎஃப் நம்பர் தான் இருக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் அப்படி ஒரு ஆப்ஷன் காட்டும், அதை கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்த உடனே அந்த பேலன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். அது டவுன்லோட் ஆன உடனே பார்த்தீங்கன்னா அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், பேலன்ஸ் சர்டிஃபிகேட் இ ரிசிப்ட் அப்படின்னு இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதில் உங்களோட சிஐஎஃப் நம்பர் இருக்கும், அதுக்கப்புறம் உங்கள் நேம், அதுக்கப்புறம் உங்கள் அட்ரஸ் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் நம்பர், அதுக்கப்புறம் உங்களுக்கு அக்கௌண்ட் டைப் வந்து இருக்கும். அதாவது டெபாசிட்டா இல்லை கிரெடிட்டில், அதாவது லோனுக்குன்னு வாங்கியிருக்கீங்களா, அவங்க என்ன டைப்போ உங்கள் அக்கௌண்ட்டோ அந்த அக்கௌண்ட் வந்து மேலே காட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட டோட்டல் பேலன்ஸ் இப்போதைக்கு அவைலபிள் இருக்கிற பேலன்ஸ் எவ்வளவோ அதுக்கு எல்லாம் டீட்டெயிலாக காட்டும். அதுக்கு கீழே லாஸ்ட்டில் பாருங்கள், இதுதான் முக்கியமானது. அதாவது என்னென்னா இதில் மொத்தம் நாலு விதமான பேலன்ஸ் இருக்கும், அது வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் என்ன இருக்குதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். அதாவது டெபிட் பேலன்ஸ் லோன் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் லோனு வாங்கியிருந்தீங்கன்னா அது டெபிட் பேலன்ஸில் உங்களுக்கு இருந்ததுன்னா உங்களுக்கு டெபிட் பேலன்ஸில் காட்டும். அதே நீங்கள் லோனு வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கிரெடிட் பேலன்ஸில் இருந்ததுன்னா உங்களுக்கு கிரெடிட் பேலன்ஸ் காட்டும். அதுபோல் நீங்கள் வந்து டெபாசிட் தான் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் எந்த விதமான லோனு வாங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு மைனஸில் போயிட்டு இருக்குது, அதாவது டெபிட்டில் போயிட்டு இருக்குதுன்னா உங்களுக்கு இது வந்து டெபிட் பேலன்ஸ் காட்டும். இதில் வந்து கிரெடிட்டில் போய் இப்போதைக்கு இருக்குதுன்னா உங்களுக்கு கிரெடிட் பேலன்ஸ் காட்டும். இந்த நாலு இதுவும் ஒரு வாட்டி கரெக்டாக பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் லோனுக்குன்னு இப்போ ஏதாவது எடுத்துருந்தீங்கன்னா அது வந்து க்ளோஸ் ஆயிடுச்சா இல்லையா, உங்களுக்கு எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, அவைலபிள் எவ்வளோ இருக்குது, எல்லாத்தையும் நீங்கள் வந்து இதில் இது மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது நீங்கள் வந்து ஒரு லோன் அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் புதுசாக உங்களுடைய இந்தியன் பேங்க்கில் வந்து நீங்கள் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லோனை வந்து நீங்கள் எடுத்து முடிச்சுட்டு எல்லாத்தையும் க கட்டிட்டீங்க, கட்டிட்டு அதை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டு வந்து பேலன்ஸ் வந்து இப்போ எவ்வளோ இருக்குது, லோன் அமௌண்ட் ஏதாவது பேலன்ஸ் இருக்கா இல்லையான்னு நீங்கள் இது மூலமாகவே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து மோஸ்ட்லி எதுக்காகனா இப்போ நீங்கள் மறுபடியும் வேறு ஏதாவது ஒரு புதுசாக ஒரு லோன் எடுக்கிறீங்கன்னா இந்த பேலன்ஸ் வந்து கண்டிப்பாக அவங்க பார்ப்பாங்க. அதாவது உங்களுக்கு லோன் பேலன்ஸ் வந்து டெபிட்டில் எவ்வளோ இருக்குது, கிரெடிட்டில் எவ்வளோ இருக்குதுன்னு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பார்ப்பாங்க. அது எல்லாத்தையும் பார்த்து அப்புறம் தான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு உங்களுக்கு லோன் கொடுக்கலாமா வேணாமான்னு ஒரு டிசைட் பண்ணுவாங்க பேங்க்லேருந்து. அதுக்காக தான் சொல்கிறேன். இது வந்து உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக உங்களோட பேலன்ஸில் எவ்வளோ கரெக்டாக இருக்குன்னு பார்த்துவாங்க. அதாவது நீங்கள் லோன் அக்கௌண்ட் என்ன வச்சுருக்கிறீங்களா, இல்லை உங்களுக்கு உங்களுக்கு சேவிங்ஸ், அதாவது உங்கள் டெபாசிட் அக்கௌண்ட்லேயே ஏதாவது ஏதாவது பேலன்ஸ் வந்து டெபிட்டில் போகுதா இல்லையான்னு நீங்கள் இது மூலமாகவே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி ஏதாவது போச்சுன்னா கூட நீங்கள் இப்போ பேங்க்கில் கான்டாக்ட் பண்ணி அதோட அது எல்லாத்தையும் உங்களுக்கு நீங்கள் கிளியர் பண்ணிவிட்டு உங்களோட பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கிரெடிட் பேலன்ஸ் தான் உங்கள் அக்கௌண்ட்டில் இப்போ நிரந்தரமாக இருக்கிற அமௌண்ட், எந்த விதமான கடனும் இல்லாமல் எந்த விதமான மைனஸில் இல்லாமல் கரெக்டாக இருக்கிற அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரெடிட் பேலன்ஸில் அமௌண்ட் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மீதி வேறு ஏதாவது இருந்ததுன்னா, அப்படி உங்களுக்கு தெரியாமல் வேறு ஏதாவது மூணு பேலன்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் உடனே பேங்க்கில் கான்டாக்ட் பண்ணி அதை வந்து கிளியர் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இதுதான் உங்களோட பேலன்ஸ் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணுறதை பற்றி இந்த வீடியோ. ஸோ ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.